மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் விரைவில் மாநிலங்களவை உறுப்பினர் ஆவார் என அக்கட்சியின் துணைத் தலைவர் தங்கவேலு தெரிவித்துள்ளார். நடிகர் கமல்ஹாசன் கடந்த 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதியன்று மக்கள் நீதி மய்யம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கினார். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் மற்றும் நிறுவனராக கமல்ஹாசன் பொறுப்பு வகித்திட பொதுச் செயலாளராக அருணாச்சலம், துணைத் தலைவர்களாக மௌரியா மற்றும் தங்கவேலு பதவி வகித்து வருகின்றனர். 2019ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சி டெபாசிட்டை இழந்தது. இதைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சி, பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சி உள்ளிட்ட கட்சிகளுடன் களமிறங்கியது. இதில் கோவை தொகுதியில் போட்டியிட்ட கமல்ஹாசன் பாஜக வேட்பாளர் வானதி சீனிவாசனிடம் சொற்ப வாக்குகளில் வெற்றி வாய்ப்பை இழந்தார். பின்னர் 2024ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்த கமல்ஹாசன் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவை தெரிவித்திருந்தார். இதற்காக திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக கமல்ஹாசன் தேர்ந்தெடுக்கப்படுவார் என கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது ராஜ்யசபா எம்பியாக விரைவில் நியமிக்கப்படுவார் என கூறியிருக்கிறார் அக்கட்சியின் துணைத் தலைவர் தங்கவேலு. கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த தங்கவேலுவிடம் ராஜ்யசபா உறுப்பினர் குறித்த கேள்விக்கு இந்த பதிலை அளித்திருக்கிறார்.
இது வரைக்கும் தலைவர் தான் அதில் நிற்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்குங்க. இது வரைக்கும் ஜூலையில் வந்து மேக்ஸிமம் தலைவர்
இப்போ அவர் அதுக்கு ஒத்துக்கிட்டாரா, இல்லை வேறு யாரையாவது நிற்கிறதுக்காக பரிந்துரை பண்ணுவீங்களா?
இல்லை. இது வரைக்கும் இந்த நாங்கள் எல்லாருமே வந்து தலைவர் தான் நிற்கணும்னு வந்து ஆசைப்பட்டு சொல்லியிருக்கோம். அவரும் சரின்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ அவரோட ஒரு ஷூட்டிங் சம்மந்தமாக வந்து அமெரிக்கா போயிருக்காரு. இந்த 20ஆம் தேதி 21ஆம் தேதி வந்துடுவார். வந்த பின்னால் ஒரு முடிவு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
தற்போது படப்பிடிப்புக்காக வெளிநாடு சென்றிருக்கும் கமல்ஹாசன் தமிழகம் வந்த பிறகு முடிவெடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். மக்கள் நீதி மய்யம் கட்சியில் முன்பிருந்த அளவுக்கு இல்லாமல் ஆட்கள் குறைந்து விட்டார்களே என்ற கேள்விக்கு அவர் விளக்கமளித்தார்.
அரசியல் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு எப்படின்னா ஒரு சில வியாபாரிகள் வருவாங்க, இங்கே வந்து எதோ இடம் கிடைக்கும், ஒரு பதவி கிடைச்சிரும் சொல்லிட்டு வந்து போவாங்க. இது அரசியல் என்பது நான் ஒவ்வொரு இடத்துல சொல்கிற மாதிரி இது ஒரு போராட்டம் தான். இது நீங்கள் வந்து வந்த உடனே வந்து நீங்கள் வந்து ஒரு பொறுப்பு கொண்டு வந்துடணும், பதவிக்கு வரணும் வந்து முடியாது. ஆனால் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைவரோட தொண்டர்கள், உண்மையான தொண்டர்கள், அவர் கொடுத்த கட்டளைகளை நாங்கள் வந்து சிறப்பாக செய்கின்ற தொண்டர்கள். ஒரு சிலர் வந்தாங்க, அவங்களுக்கு இந்த இடம் வந்து நம்மளுக்கு சூட் ஆகலை, நம்மளுக்கு வியாபாரத்துக்கு வந்து இதில் லாகி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு வெளியே போயிருக்கேன். மற்றபடி எங்களுடைய கூட்டம் அந்த தலைவர்கள் தான் ஒன்று போயிட்டாங்க இல்லையா, தொண்டர்கள் வந்து அத்தனை பேர் நாங்கள் ஒன்றாக தான் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அசைக்க முடியாத கூட்டம் தான்.
அசைக்கிற கூட்டம் தான் நிச்சயம். அதை வந்து அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க.
கண்டிப்பாக.